ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ரோட் சைடு காளான் தான் செய்ய போகிறோம். ஸோ அந்த தள்ளுவண்டி கடைகளில் மட்டும் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ஸோ நம்ம என்ன தான் பார்த்து பார்த்து செஞ்சாலும் எனக்கு டேஸ்ட்டே வரல, கடைகளில் கிடைக்கிற மாதிரி என்னால் செய்யவே முடியல அப்படின்னா இந்த வீடியோவை சேவ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்போது இது செய்கிறதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு முட்டைக்கோஸ் வந்து பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது ஒரு இரநூறு கிராம் இருக்கும். அதே அளவு இரநூறு கிராமுக்கு காளான் வந்து எடுத்திருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கலருக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். கூடவே ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு சேர்த்துட்டு இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதெல்லாம் ஃபஸ்ட்டு நல்லா வந்து கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ட்ரையாக இருக்கிறது போல் இருந்ததுன்னா தண்ணி லைட்டாக நீங்கள் தெளித்து விட்டு பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி வந்து ஊற்றிடாதீங்க. இப்போ இந்த அளவு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ பொரிக்க வந்து ஆயில் சூடு பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. நீங்கள் கிறிஸ்பியாக கூட ஃப்ரை பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா ஒரு பக்கம் ஃப்ரை ஆனதும் திருப்பி விட்டு இன்னொரு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ரெண்டு பக்கமும் கலர் வந்து சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு வேக வச்சாச்சு. ஸோ இது நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம வந்து ஆயிலேருந்து வெளியில் எடுத்துடலாம். இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதே போல் மீதம் இருக்க முட்டைக்கோஸ்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. எண்ணெய் அதிகமாக இருந்தால் கொஞ்சமாக எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அதே கடாய் வச்சுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிய விட்டுடுங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் இந்த அளவு நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இந்த அளவு நல்லா வதங்கி வந்ததும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. நம்ம இதுக்கு முன்னாடி சேர்த்தது கலருக்காக நான் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருந்தேன். ஸோ இப்போ தான் வந்து நம்ம காரத்துக்காக தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கோம். சேர்த்து இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் ஊற்றிக்கோங்க. இது கூடவே Tomato and green chilli mixed sauce வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஸோ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வெஜிடபிள்ஸ்லேயும் உப்பு போட்டு நம்ம குக் பண்ணியிருக்கோம். ஸோ உப்பு குறைவாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுடுங்க. இந்த அளவு நல்லா கொதி வந்ததும் ஒரு பவுலில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்து நல்லா கரைச்சி விட்டு கட்டிகள் இல்லாமல் கரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த கார்ன்ஃப்ளவர் வந்து சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து கெட்டியாகும். ஸோ அதுக்குள்ளே நீங்கள் வந்து நம்ம பொரித்து வச்சுருக்க முட்டைக்கோஸ் காளானை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணும்போது சீக்கிரமாக கட்டிகள் வந்து விழுந்துடும். ஸோ வெஜிடபிள்ஸில் வந்து இந்த மசாலாலாம் இறங்காது. ஸோ லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு கரண்டிலேயே இது போல் நல்லா வந்து மேஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து அது கட்டிகள் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இலக்கமாக இருக்கும். கடைகளில் கிடைக்கிறது போலவே நமக்கு வந்து அந்த காளான் வந்து இருக்கும். ஸோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் அப்படியே குக் பண்ணிக்கோங்க. கலந்து விட்டுட்டே இருங்க. நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா கெட்டியாயிடும். அதே போல் அடியும் பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ லைட்டாக இது போல் நீங்கள் கலந்து விட்டுட்டே இருங்க. ஸோ கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். பொடியை கட் பண்ண கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க.
கொத்தமல்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி இதில் கொஞ்சமாக பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது மேலே நீங்கள் கார்ன் சேர்த்துக்கலாம், பொரி சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா கேரட் துருவி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு என்ன விருப்பமோ நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இந்த தள்ளுவண்டி கடைகளில் கிடைக்கிற மாதிரி ரோட் சைடு காளான் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம கடையில் வாங்கவே மாட்டோம். இது எப்போ காளான் கேட்டாலும் நம்ம வீட்லேயே செஞ்சு கொடுத்துடலாம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.